ஊடகங்களும் அப்படிதான் எழுதுவான். சாதாரண தண்ணி பிரச்சனைக்கு வேலை வேணும், இந்த மாதிரி சாதாரண மக்கள், மாணவர்கள் போராடினாலும் சரி, விவசாயிகள் போராடினாலும் சரி, அதைத்தான் அவர்கள் இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தல், பயங்கரவாதம் என்று பத்திரிகைகளும் எழுதுகிறது. ஆனால் இந்த நாட்டினுடைய சொத்துக்களை கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு போறான். அவனை யாரும் கைது செய்ய முடியவில்லை. விஜய் மல்லையா 9,000 கோடி கடனை வாங்கிட்டு ஓடி போயிட்டான். இந்த அரசால் அவனை கைது செய்ய முடியாதா? அந்த சொத்துக்களை திரும்ப பெற முடிஞ்சதா? இல்லை. இப்படித்தான் எல்லாமே. ஏதோ வெளிநாட்டு வங்கியில் அத்தனை ஆயிரம் கருப்பு பணம் இருக்குது, அதெல்லாம் மீட்டு கொண்டு கொடுப்பேன்னு சொன்னானே, இதுவரையிலும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா? ஆகவே இந்த ஒன்றிய அரசு ஊழலை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு, இந்தியாவினுடைய வளர்ச்சியை நான் தான் கொண்டு போற முடியும்னு சொல்லிட்டு அவர்கள் நாடு நடத்துகின்ற நாடகப்படுது. பிஜேபி 100%னா காங்கிரஸ் 80%, மாநில கட்சிகள் 70% அவர்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதனால்தான் சொல்கின்றோம், இந்த நாடாளுமன்றம், இந்த சட்டமைப்பு, இந்த ஜனநாயக அமைப்பு மொத்தமும் மக்கள் விரோதமாக மாறிவிட்டது, ஜனநாயக விரோதமாக மாறிவிட்டது. ஆகவே இந்த நீதிமன்றத்தால் உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், எல்லா நீதிமன்றமும் காவி கார்பரேட்டின் நலனுக்கு சேவை செய்கின்ற அது ஒரு அடிமை அமைப்பாகத்தான் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நீதிமன்றத்தினால இஸ்லாமியர்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும், கிறிஸ்துவர்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும், ஒடுக்கப்பட்ட மக்கள்.